அழகான பெண்கள் தமிழ் பெண்களா மலையாள பெண்களா நீ நடத்தலாம், கேட்க மாட்டான். நீட்டு வேணுமா வேணாமான்னு ஆஸ் பர் லைசன்ஸ் அதை நீ நடத்த முடியாது. மும்மொழி கொள்கை நீ நடத்த முடியாது. லைசன்ஸ் கண்டிஷன்ஸ் அது, அதை புரிஞ்சுக்கோங்க. படத்தை எடுக்கும்போதே மோகன்லாலுக்கு தெரிஞ்சிருக்கணும், இது இப்படிலாம் பண்ணுவாங்க, ஆர்எஸ்எஸ் பிஜேபி இதை அலோவ் பண்ண மாட்டாங்க, கட்டையை கொடுப்பாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அவர் எந்த தைரியத்தில் அந்த படத்தில் நடித்தாருன்னு எனக்கு புரியல. சாவான்னு ஒரு படம் modi யை உட்காந்து பார்க்குறாரு.
தேவைன்ற ஒரு
அவங்க விரும்புறதை அவங்க என்ன வேணால் செய்வாங்க, மற்றவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து எரியும் அவங்களுக்கு. இதுதான் 11 வருஷமாக நடக்குது. ஒரு காமெடியனை பார்த்து பயப்படுதுன்னா அந்த சமூகம் அழிவை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். எழுதி வச்சுக்கோங்க. ஹிட்லருக்கு நடந்தது கிரேட் டிக்டேட்டர்ன்ற சார்லி சாப்ளின் படம் தானே.
ம்.
இந்த இடத்த அடிச்சு நொறுக்குறாங்க, போலீஸை வச்சு அடிக்கிறாங்க. அந்த காமெடி ஷோவில் கலந்துக்கிட்டவங்களெல்லாம் போய் பார்த்து அவங்கள சாட்சியாக அந்த வழக்கில் சேர்க்குறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு ஃபேசிஸ்ட்! இதுதான் ரியல் பாசிசம். என்ன வேணால் அவங்க பண்ணுவாங்க, ஆனால் எதிர்கட்சி பண்ணால் அவங்களுக்கு எரியும். ஸோ இந்தியாவை படுபாதாளத்துக்கு, நாசகரமான பாதைக்கு பிஜேபி அழைத்து கொண்டு போயிருக்கிறது என்பதுதான் உண்மை. படத்தை மிகப்பெரிய அளவில் சினிமாவை ஆயுதமாக பயன்படுத்தி முஸ்லிம்ஸுக்கு எதிரான வெறுப்பை இந்தியாவில் விதைக்கணும்னு பிஜேபி திட்டமிட்டு பல ஆண்டுகளாக செயல். அதை போய் பாருங்கன்னு modi ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. உண்மை. படத்தை எடுத்தவன் சொல்கிறான் இது கற்பனை கதை. ஒரு நாட்டோட பிரதம மந்திரியை பச்சையாக போய் சொல்கிறாருன்னா உருப்படுமா இந்த நாடு? நாசமாக போகும்.
Taste Daily. Taste the Daily.
இதை தாண்டி முக்கியமான பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா, வடநாட்டில் தொடர்ச்சியான இந்த மாதிரியான கலவரங்கள் வந்து குட்டி குட்டியாக நடந்துகிட்டே இருக்கு. அது பெருசாக யாரும் நோட்டீஸ் பண்ணுறதே இல்லைன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஆனால் ஒரே ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் பேசின விஷயத்தை எடுத்து வச்சு இந்தியா ஃபுல்லாக போராடுறாங்க. அந்த விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதில் மீடியாவுமே ரொம்ப அசோசியேட் ஆகிருக்க மாதிரி இருக்கு.
கேவலமாக இருக்குது மீடியாவோட ரோல். ஸ்டாண்டப் காமெடியன் இது என்ன? இது ஒரு நாடா சுடுகாடா? இது நாடா? இது ஒரு காமெடியன் வந்து அவன் என்ன ஒரு நக்கல் பண்ணுறான்றதை அந்த தன்னை பார்த்தே தான் சிரிக்க கற்றுக்கொள்ளாத ஒரு சமூகம் அழிவை நோக்கி தான் போகும், அழிஞ்சு போகும். அப்படி தான் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ஸ்டாண்டப் காமெடியனோட ஒரு காமெடியை பார்த்து இவங்களுக்கு ரசிக்க முடியல, போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா இது அந்த இடத்த அடித்து நொறுக்குறாங்க, போலீஸை வச்சு அடிக்கிறாங்க.
அந்த இடத்த அடிச்சு நொறுக்குறாங்க.
அந்த காமெடி ஷோவில் கலந்துக்கிட்டவங்களெல்லாம் போய் பார்த்து அவங்கள சாட்சியாக அந்த வழக்கில் சேர்க்குறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு ஃபேசிஸ்ட்! இதுதான் ரியல் பாசிசம். இது உண்மையான ஃபேசிஸ்ட் மைண்ட் செட்டுன்றது இதுதான். அவன் போய் அங்கே இப்போ காமெடி பண்ணியிருக்கான், காமெடி ஷோவில் இப்போ நிகழ்ச்சியை பார்க்க வந்தவங்களையும் சாட்சியாக விசாரிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் போலீஸ் போகுதுன்னா இது என்னது? இது என்ன?
இந்த மாதிரி எவ்வளோ காமெடி பிஜேபி ஆர்கனைஸ் பண்ணிச்சு மன்மோகன் சிங்க்கு எதிராக.
ஆமாம்
ஒரு பிஎம்மாக இருக்கிறப்போ 2014 டைம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆர்கனைஸ் பண்ணுச்சு.
ஆமாம், எஸ்,
ராகுல் காந்தி இதுவாக அந்த பப்பு பப்புன்ற கேம்பைனாவே பண்ணாங்க.
ஆமாம். அதான் என்ன வேணால் அவங்க பண்ணுவாங்க, ஆனால் எதிர்கட்சி பண்ணால் அவங்களுக்கு எரியும். ஸோ இந்தியாவை படுபாதாளத்துக்கு நான் நாசகரமான பாதைக்கு பிஜேபி அழைத்து கொண்டு போயிருக்கிறது என்பதுதான் உண்மை.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கான அந்த ஃப்ரீடமும் மறுக்கப்படுது. இப்போ எம்புரான் படத்தில் குஜராத் கலவரம் சார்ந்த விஷயங்கள்லாம் காட்டியிருந்தாங்க அப்படின்ற விஷயங்களை வடநாடு பக்கம் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு. தமிழ்நாடு கேரளாவில் அதை பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணிக்கவே இல்லை. ஆனால் வடநாடு பக்கம் சம எதிர்ப்பு. ஏறக்குறைய 17 இடத்துல கட் பண்ணியிருக்காங்க. மோகன்லால் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, ஆனால் பினராயி விஜயன் சப்போர்ட் பண்ணுறாரு.
அது தெரிஞ்ச விஷயம் தாங்க. இந்த படத்தை எடுக்கும்போதே மோகன்லாலுக்கு தெரிஞ்சிருக்கணும், இது இப்படிலாம் பண்ணுவாங்க, ஆர்எஸ்எஸ் பிஜேபி இதை அலோவ் பண்ண மாட்டாங்க, கட்டையை கொடுப்பாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அவர் எந்த தைரியத்தில் அந்த படத்தில் நடித்தாருன்னு எனக்கு புரியல. இதே அவங்க காஷ்மீர் ஃபைல்ஸு, கேரளா ஃபைல்ஸ்லாம் வந்து அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போடுவாங்க, அது எவனும் கேட்க முடியாது.
இப்போ சாவான்னு ஒரு படம் வந்து தேவையில்லாம
குஜராத் சாவான்னு ஒரு படம் modi யை உட்காந்து பார்க்குறாரு. அவங்க விரும்புகிறத அவங்க என்ன வேணால் செய்வாங்க. மற்றவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து எரியும் அவங்களுக்கு. இதுதான் 11 வருஷமாக நடக்குது. இப்போ அதோட தொடர்ச்சி தான் இந்த விஷயம். அதோட தொடர்ச்சி தான் இந்த விஷயம். 23 வருஷத்துக்கு முன்னால் நடந்த கலவரத்தை பற்றி எடுக்கும்போது அதில் பற்றின ஒரு நேரேட்டிவ் தான் இருக்கணும்னு பிஜேபி விரும்புது. கேரளா இப்போ காஷ்மீர் ஸ்டோரினா காஷ்மீரை பற்றின ஒரு நேரேட்டிவ் தான் இருக்கணும்னு விரும்புது. நான் என்ன சொல்கிறேன், எந்த படத்தையுமே தடை பண்ணாதான். பிஜேபி எவ்வளோ படங்கள் எடுத்து மக்கள் மன்றத்தில் வைக்கிறானோ வைக்கட்டும், அது எதிராக வைக்கிறாங்களோ அவங்களும் வைக்கட்டும், ரெண்டையுமே தடுக்காதுன்றேன். எம்புரானையும் தடுக்காத, காஷ்மீர் ஃபைலையும் தடுக்காத, ரெண்டையும் பார்க்கட்டும். ஆனால் நான் காஷ்மீர் ஃபைலை மட்டும் அலோவ் பண்ணுவேன், எம்புரான் அலோவ் பண்ண மாட்டேன்னா அங்கே தான் பிரச்சனை வருது. படத்தை மிகப்பெரிய அளவில் சினிமாவை ஆயுதமாக பயன்படுத்தி முஸ்லீம்ஸுக்கு எதிரான வெறுப்பை இந்தியாவில் விதைக்கணும்னு பிஜேபி திட்டமிட்டு பல ஆண்டுகளாக செயல்படுது. அதுக்கு பிரதம மந்திரியே துணை போகிறாரு. கர்நாடகா எலெக்ஷனில் 2023 கேரளா ஸ்டோரியை போய் பாருங்கன்னு அவரே சொன்னார்.
வரி விலக்கு தராங்க. இப்போ ரீசெண்டாக
வரி விலக்கு தரேன்னாங்கன்னு அத்தனைக்கும் அந்த படத்தை எடுத்தவன் சொல்கிறான் இது அத்தனையும் கற்பனை கதைன்னு. ஆனால் அது உண்மைன்னு modi பேசுகிறாரு. உருப்படுமா இந்த நாடு?
கேரளா ஸ்டோரியில் 32,000 பேர் கன்வெர்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 3,000 பேர்
பச்சை பொய், பச்சை பொய், பச்சை பொய். அதை போய் பாருங்கன்னு modi ரெக்கமெண்ட் பண்ணுறாரு உண்மைன்னு. படத்தை எடுத்தவன் சொல்கிறான் இது கற்பனை கதைன்னு. ஒரு நாட்டோட பிரதம மந்திரியை பச்சையாக பொய் சொல்கிறாருன்னா உருப்படுமா இந்த நாடு? நாசமாக போகும். அதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. இவனுக்கு கம்ராக்கு நடக்கிறதெல்லாம் வந்து குணால் கம்ரா தானே அவன் பேர்.
குணால் கம்ரா.
குணால் கம்ராக்கு நடக்கிறதெல்லாம் வந்து அட்டூழியத்தின் உச்சம். இது ஒரு நாகரிக நாடா என்ற கேள்வியை தான் நமக்கு எழுப்புது. Are we a civilised nation? எங்கேயாவது உலகத்தில் இப்படி நடக்குமா? ஒரு காமெடியனுக்கு எதிராக வந்து போலீஸை ஏவி விட்டு, இது உண்மையான சர்வாதிகாரங்க. இது உண்மையான கோமாளிகள் இவர்கள், உண்மையான சர்வாதிகாரம். அதிகார போதை இவர்களை வந்து இந்த அளவுக்கு அட்டுழியத்தின் பக்கம் நகர்த்தி இருக்குது. அந்த ஷோவை பார்த்தவனெல்லாம் போய் விசாரிக்கிறான். இது என்னது இது? அப்போ இவ்வளோ பயம் உனக்கு ஏன்டா? நான் கேட்குறேன். ஒரு காமெடியனை பார்த்து பயப்படுனா அந்த சமூகம் அழிவை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். எழுதி வச்சுக்கோங்க. ஹிட்லருக்கு நடந்தது கிரேட் டிக்டேட்டர்ன்ற சார்லி சாப்ளின் படம் தான் உங்களுக்கு. ஹிட்லருக்கு தானே நடந்தது. அப்போ அதோட வாரிசுகள் தான் இன்றைக்கி இந்தியா வாழ்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நடந்தே தான் தீரும்.
அதே மாதிரி இன்னும்
அதிகார போதை தலைக்கு ஏறும்போது தன்னை பற்றின துணுக்கு வந்தாலும் கோவம் வரும், தன்னை பற்றின கார்ட்டூன் வந்தாலும் கோவம் வரும், தன்னை பற்றின ஒரு கட்டுரை வந்தாலும் கோவம் வரும், தன்னை பற்றின ஒரு காமெடி ஷோ வந்தாலும் கோவம் வரும்.
அதையும் தாண்டி இந்தி மொழி மும்மொழி சார்ந்த விஷயங்களை ஒரு டிவி ஷோவாக எடுத்தால் கூட அதை கூட வந்து ஹோல்ட் பண்ணி நிறுத்துற அளவுக்கான விஷயங்கள் வந்து அவ்வளோ தீவிரமாக எடுக்கிறதுக்கான காரணம்.
இல்லை, அந்த பர்டிகுலர் இஷ்யூவில் வேறு ப்ராப்ளம் இருக்குது தம்பி. அது வந்து என்னென்னா அந்த சேனலுக்கான லைசன்ஸுக்கு அது பண்ண முடியாதவங்க.
அது புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அதில் வந்து உண்மை நீங்கள் மற்ற விஷயம்லாம் ஒத்துக்கிறேன் நான்.
ஆ.
அது வந்து இவங்களுக்கு வந்து இப்போ இல்லை சகிப்புத்தன்மை சுத்தமாக இல்லை.
ம்.
இவங்க ஒரு தலப்பட்ட கருத்தை தான் விரும்புகிறாங்க. One side of the story தான் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து எந்த நாணயத்துக்கும் இரண்டு பக்கம் இருக்கின்றதை ஏற்க மறுக்கிறாங்கன்றதெல்லாம் உண்மை. பட் இது பர்டிகுலர் ஷோ அந்த விஜய் டிவி மும்மொழி கொள்கைன்றது வந்து ஆஸ் பர் லைசன்ஸ் அவங்க பண்ண முடியாது. சில விஷயங்களை அவங்கள பண்ணாங்களேன்னு கேட்கலாம். நீட்டை பற்றிலாம் தப்பு. அது லைசன்ஸ் படி பார்த்தா அப்பயே கேன்சல் பண்ணிக்கணும்.
ஓ.
News and current affairs licence இருக்கவங்க அந்த ப்ரோக்ராம்ஸை பண்ண முடியாது. இப்போ நீங்கள் கேட்கலாம், கேடிவிலலாம் பண்ணுறாங்களே. கேடிவிலலாம் அவங்களுக்குலாம் வந்து நியூஸ் லைசன்ஸ் தான் இருக்குது, ஜென்ரல் சேனல் கிடையாது. நியூஸ் லைசன்ஸ் வாங்கி தான் ஜெனரல் சேனல் நடத்துகிறாங்க அவங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து சாயங்காலத்து நைட்டில் யாரும் பார்க்காதப்ப 5 நிமிஷம் நியூஸ் போடுவாங்க. ஆதித்யாவில் நியூஸ் போடுவான்.
ம்.
ஆனால் அவங்களால வந்து நீ இதை ரன் பண்ண முடியும், current affairs ரன் பண்ண முடியும். இது வந்து ஆக்சுவல் லைசன்ஸ் கண்டிஷன்ஸ் படி அவங்க கரண்ட் அஃபேர்ஸை ரன் பண்ண முடியாது. கோர்ட்டுக்கு போனாலும் நிற்காது, என்டர்டைன்மெண்ட் சேனல் தான்.
என்டர்டைன்மெண்ட் மட்டும் தான்.
ஸோ அதனால் அந்த பர்டிகுலர் இது இன்ஃபேக்ட் அந்த சேனலே அதை நிறுத்தினாங்க. வெளியிலேருந்து யாருமே சொல்லலை. அவங்களோட ஹையர் அப்ஸ் வந்து பாம்பேயில் ஒவ்வொரு ப்ரோக்ராமையும் பார்த்துட்டு தான் சென்சார் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதில் கிளியராக தெரியுது, அவங்களே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அஃப்கோர்ஸ் ப்ரெஷர் இருந்திருக்கலாம், நான் மறுக்கல.
மேபி இருக்கலாம்.
பட் லாஸ்ட் பர் லைசன்ஸ் அவங்க நடத்த முடியாது. அது தெரியாமல் இவங்க குதிக்கிறாங்க. இவங்க இதையும் அதையும் ஒன்றா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க முடியாது, நடத்தக்கூடாது.
அப்ப அந்த ஷோவே அவங்க நடத்தக்கூடாது பாதியே இழுத்து.
That is what I'm saying. ஆனால் நிறைய அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே தப்பு. அப்போ கண்டுக்காம விட்டா இப்போ பிடிச்சிட்டான். ஆஸ் பர் லைசன்ஸ் அதையும் பிடிச்சிருக்கலாம்.
ம்.
அழகான பெண்கள் தமிழ் பெண்களாக மலையாள பெண்களாக நீ நடத்தலாம், கேட்க மாட்டான். நீட்டு வேணுமா வேணாமான்னு ஆஸ் பர் லைசன்ஸ் அதை நீ நடத்த முடியாது. மும்மொழி கொள்கை நீ நடத்த முடியாது. லைசன்ஸ் கண்டிஷன்ஸ் அது, அதை புரிஞ்சுக்கோங்க.
ஓ.
அதனால் அதை கொண்டு வந்து இதோட சேர்க்க முடியாது.
Okay sir. அதை தாண்டி ஆஸ்கருக்கு ஒரு படம் நாமினேட் ஆகுது, சந்தோஷி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஆனா அந்த படத்தை வந்து இந்தியாக்குள்ள இப்போ ரிலீஸ் பண்ண தடை போடுறாங்க.
இது இந்த தடை போடுறதுன்றது வந்து கடந்த பல ஆண்டுகளாகவே போயிட்டு இருக்குது. modi கவர்மெண்ட் வந்தோன்னா அது ரொம்ப உச்சத்துக்கு போச்சு. இது ரொம்ப கேவலமாக போனது எப்படின்னா, இராணுவத்தை வச்சு யாராவது ஒரு படம் எடுக்கிறான்னா அந்த ஸ்கிரிப்டை வந்து இராணுவம் ஓகே பண்ணணுன்றான். இது இப்போ modi கவர்மெண்ட் வந்த பிறகு 2019க்கு பிறகு நடந்த அட்டூழியம் அது. ராஜ்நாத் சிங் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர் போட்ட ஆர்டர் என்னென்னா, நீங்கள் இராணுவத்தை வச்சு ஒரு படம் எடுக்கிற, இப்போ காஷ்மீரை வச்சோ அல்லது வடகிழக்கை வச்சோ பஞ்சாப்லேயோ எனி திங் இன்வால்விங் மிலிட்ரி ஒரு கதை வருதுன்னா அந்த ஸ்கிரிப்டை மிலிட்ரி ஓகே பண்ணணும்.
ஓ.
மிலிட்ரினா யார்? Modi government, PMO, RSS.
அதே ஹோம் மினிஸ்ட்ரி தான், அமித்ஷா தான்.
அவன் என்ன பண்ணுவான், ஓகே பண்ண மாட்டான். அதனால் ஒரு வெர்ஷன் தான் வரும், ஒரு டைப் ஆஃப் வெர்ஷன் தான் காஷ்மீரை பற்றி. இப்போ அமரன் படம் வந்தது.
ம்.
அந்த படம் வந்தப்போ வந்து இங்கே ஐயோ குய்யோன்னு குதிச்சானுங்க. அவர் வந்து யார் இந்த இப்போ முகுந்த் வரதராஜன் இதில் சிவகார்த்திகேயனுக்கு எதிராக குதிச்சானுங்க.
முகுந்த் வரதராஜ், சிவகார்த்திகேயன்.
யார்? திமுகவோட தொங்கு சதைகளும் திமுகவோட கூலிப்படையும் அறிவாலயம் அல்சேஷனுங்கெல்லாம் கத்துச்சு. இந்த மூடர்களுக்கு ஒரு விஷயம் புரியல, நீ இன்றைக்கி காஷ்மீரை வச்சு அவன் படம் எடுத்தினாலும் இப்படி மட்டும்தான் எடுக்க முடியும், இல்லை படமே எடுக்க முடியாது. ஏன்னா அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ண வேண்டியது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அவன் இராணுவத்தை க்ளோரிஃபை பண்ணுறதை மட்டும்தான் அலோவ் பண்ணுவான்.
ம்.
என்கவுண்டர் கில்லிங்ஸை, ஃபேக் என்கவுண்டர் கில்லிங்ஸை அவன் அலோவ் பண்ணவே மாட்டான்.
எப்பயுமே ஜார்க்கண்ட் சத்தீஸ்கர்லாம் தொடர்ச்சி 26 மாவோயிஸ்டுகள் கொலை, 26 நக்சல் கொலைன்னு வந்துட்டே இருக்கு.
அப்படியே தான் வரும்.
ஆனால் அது உண்மையாகவே அவங்க நக்சல்ஸா இல்லை வேற குழு
அது என்னன்னு தெரியாது. படத்தை பொறுத்த வரைக்கும் அவன் கொடுக்குற ஒரு டைப்பை தான் இது. உன்னோட ஸ்கிரிப்டை இராணுவம் ஓகே பண்ணுங்க. ப்ரீ சென்சார்ஷிப்புங்க இது. படத்தை எடுத்து முடிச்சு நீ ஃபிலிம் சென்சார் போர்டுக்கு போய் அவன் கட்டை சொல்லுவான், அதை கட்டை போட்டுட்டு நீ படத்தை எடுக்கலாம். சில ஒஸ்ட்டு கேஸில் படத்தையே பேன் பண்ணுவான், ரேர் கேஸ் அது. ஆனால் படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாலே ஸ்கிரிப்டை ராணுவம் ஓகே பண்ணுன்றது இன்றைக்கி மிலிட்ரி சம்மந்தப்பட்ட எந்த ஸ்டோரி எடுத்தினாலும் அதுதான் இன்றைக்கி யதார்த்தம்.
It's kind of dictatorship.
Absolute dictatorship and pre censorship இது. அந்த காலகட்டத்தில் தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னொன்று, கடந்த 40 வருஷமாக தமிழில் வந்த, இந்தியாவில் வந்த எல்லா படங்களும், காஷ்மீர் பற்றின எல்லா படங்களும் கவர்மெண்ட்டோட வெர்ஷனை சொல்கிறது தான். அது ரோஜாவாக இருக்கலாம்,
மோகன்லாலோட அரண் ஆகலாம்,
மோகன்லாலோட படம், அந்த என்ன படம் அது, அரண், அதுவாக இருக்கலாம்.
அரண் அரண் ஜீவா அரண்.
பல படங்கள் வந்தது இந்தியாவோட பல மொழிகளில். அது எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட வெர்ஷனு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அபிலாஷை இருக்குது, அவங்களுக்கு ஒரு குரல் இருக்குது. அதை பற்றிலாம் எனக்கு படமே எடுக்க முடியாது நீங்கள். அதுவும் முந்தியாவது ஓரளவு சாத்தியப்பட்டது, டாக்குமெண்ட்ரிஸ் மாதிரி எடுக்க. இப்போ அது கூட கிடையாது. ஏன்னா இராணுவத்தோட கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் உனக்கு ஓகே பண்ணணும் அந்த ஸ்கிரிப்டை. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ன்றது பெயரளவுக்கு தான். ஆக்சுவலாக அது பிஎம்ஓவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆளுங்க தான் அதை சென்சார் பண்ணுறாங்க. அண்டு அவங்க பொசிஷன் என்னன்றது நமக்கு நல்லா தெரியும். அமரன் படம் வருது, 300 கோடி 400 கோடி வசூல் வாங்குது, நீங்கள் பார்க்குற, கை தட்டுற, எல்லாம் பண்ணுற. இன்னொரு கோஷ்டி, ஃப்ரிஞ்சு கோஷ்டி வந்து அறிவாளி அல்சேஷன்கள் வந்து அதை கத்துது, திட்டுது. அதை வந்து ஆக்சுவல் பொசிஷன் உனக்கு தெரியல. நீ எவ்வளோ கோடி வச்சிருந்தீனாலும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட பர்மிஷன் இருந்தால் தான் நீ வந்து ஸ்கிரிப்டே உனக்கு ஓகே ஆகும். அதாவது ப்ரீ சென்சார்ஷிப் இது. நீ சென்சாருக்கு போகும்போது கதையை வந்து ஏற்கனவே ராணுவம் கிளியர் பண்ணிடுச்சான்னு கேட்டு தான் சென்சாருக்கே எடுப்பான். இந்த அட்டுழி எங்கேயாவது நடக்குமா? அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் இவனுங்க போய் படம் எடுக்கிறானுங்க. ஏன்னா அதை வச்சு இவன் கல்லா கட்டணும்.
அதுவும் இப்போ வட இந்தியா சைட்லலாம் ராணுவ சாதம் எடுத்தோன்னா அப்படி கொண்டாடுறாங்க, சரியா தப்பா கூட அது மாதிரி
ஆமாம், இராணுவத்தை கொண்டாடுறதான் உன் வேலை. இப்போ இந்த படம் நீங்கள் சொன்ன படம் வந்து சந்தோஷ் வந்து போலீஸ் என்கவுண்டர்ஸ் இது பண்ணுது.
சந்தோஷ்
போலீஸ்
இஸ்லாமிக் ஃபோபியா, தலித்
என்கவுண்டர்ஸை தோல் உரித்து எத்தனையோ படம் வந்திருக்கு இந்தியாவில். தமிழ்லேயே வந்தது வெற்றிமாறனோட படம் வேட்டையன் வந்து லாக்அப், விடுதலைன்னு ஒன்று வந்தது, லாக்அப் ஒன்று, அது நல்ல படம் வெற்றிமாறனோட படம்.
உங்களுக்கு வேட்டையன், விடுதலைன்னு ஒன்று வந்தது. ஆமாம், நல்லா விசாரணை,
விசாரணைன்னு ஒன்று வந்தது. போலீஸ் லாக்அப், என்கவுண்டர், கஸ்டோடியல் டெத்தை பற்றி நிறைய படம் வந்திருக்குது.
ஜெய்பீம்னு ஒரு படம் வந்தது, அது ரொம்ப
ஜெய்பீம் வந்தது. இவ்வளோ படங்கள் வந்திருக்குது. இதெல்லாம் வந்து ஜெய்பீமை விட அது வெற்றிமாறனோட அந்த லாக்அப் டெத் வந்து விசாரணையெல்லாம் ரொம்ப மோசமான படங்கள்.
விசாரணைன்றது ரொம்ப.
உண்மை அது போலீஸ் லாக்அப்ஸ் டெத்ஸ் எவ்வளோ மோசமாக போயிருக்குன்றது அதெல்லாம் இன்றைக்கி எடுத்து காமிச்சிட்டு இருக்குது. அதில் modi கவர்மெண்ட் என்ன பண்ணுறான், இந்தியாவை வந்து ரோபஸ்ட் பிக்சராக, இந்தியா வந்து ஒரு அப்படியே க்ளோரிஃபைடாக, இந்தியா வந்து தேனும் பாலும் ஓடுற நாடு, இங்கே எந்த விதமான போலீஸ் எக்ஸஸும் இல்லைன்னு காமிக்க விரும்புகிறான். அதை விட முக்கியமாக இஸ்லாமோஃபோபியா எப்படி வளர்ந்துருக்குது, போலீஸ்லேயும் அதிகார வர்க்கத்துலேயும் முஸ்லீம்களுக்கு எதிரான போக்கு எந்த அளவுக்கு ஆழமாக புறையோடி போயிருக்கு, வேறு ஒன்று இருக்குன்றது அந்த படம் காட்டுது. அதனால் அந்த படத்தை தடை பண்ணுறான், உள்ள விட மாட்டேன்றான். இந்த மோர் அண்ட் மோர் சென்சார்ஷிப் தான் இன்றைக்கி வந்துகிட்டு இருக்குது உங்களுக்கு வந்து. இது வந்து ஒரு ஜனநாயக நாடுன்றது எழுத்தளவில் ஏட்டளவில் மட்டும்தான் இருக்குது.